செவி வழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் RJ preethi. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்ப கதை கேட்கலாம் வாங்க. எழுத்தாளர் எழில் அன்பின் உயிரூற்றாய் வந்தாய், அத்தியாயம் 3. என்னாச்சு மாப்பிள, ஆக்சிடென்ட்னு கேள்விப்பட்டோம் என்று விசாரித்தார் விஸ்வமித்ரனின் மாமனார் ராஜசேகர். என்ன மாப்பிள, காலில் இவ்ளோ பெரிய கட்டு என்று வருத்தத்துடன் கேட்டார் அவரின் மனைவி மீனாட்சி. உங்க மகளை என் பையன் கட்டிக்கிட்டான் இல்லையா, அதான் இப்படி வந்து கிடக்குறான். அவர்களுக்கு பின்னால் கோபமாக சொல்லியபடி வந்தார் கவிதா. கணவன் மனைவி இருவரின் முகமும் வாடி போனது. பதில் பேச முடியாமல் மௌனமாகினர். அம்மா என்று அதட்டினான் விஸ்வா. நான் என்ன இல்லாததையா சொல்லிட்டேன்? இருக்கிறதையும் சொல்லலையே. என்னோட கவனக்குறைவினால நடந்த ஆக்சிடென்ட்டுக்கு அவங்கள எதுக்கு குறை சொல்றீங்க என்றான். நான் என்ன தப்பு செஞ்சேன்னு என் மேல கோவப்படுற? தப்பு செஞ்சது அவங்க மக, அவங்கள தாங்குற என்றார் ஆதங்கமாக. என் பொண்டாட்டி எந்த தப்பும் செய்யலன்னு உங்களுக்கு எத்தனை முறை நான் சொல்றது என்றான் கடுமையாக. பூனை கண்ணை மூடிட்டா உலகம் இருண்டுறாது தம்பி. இவ்வளவு நடந்தும் இன்னும் எப்படி அவளுக்கு ஆதரவா உன்னால பேச முடியுது? இயலாமையுடன் கேட்டார். ஏன்னா என் பொண்டாட்டிய நான் நம்புறேம்மா என்றான் அழுத்தம் திருத்தமாக. ராஜசேகர் மீனாட்சியின் கண்கள் பனித்து போயின. ரொம்ப நன்றி மாப்ள, என் பொண்ணு எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டான்னு நீங்க நம்புறீங்களே, அதுவே எங்களுக்கு போதும் என்றார் ராஜசேகர். என் பொண்டாட்டிய நம்புறதுக்கு நீங்க ஏன் மாமா நன்றி சொல்றீங்க, விடுங்க என்றான் இலகுவாக. அவர்கள் பேசுவதை கேட்க சகிக்க முடியாமல் கவிதா வெளியே சென்று விட்டார். அவரின் கோபம் புரிந்தாலும் அன்னையை தடுக்க முயலவில்லை விஸ்வா. உடம்ப பாத்துக்கோங்க மாப்ள என்றார் மீனாட்சி. சரிங்க அத்தை, நீங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? இருக்கோம் மாப்ள. குழந்தை எப்படி இருக்கா? நல்லா இருக்கா அத்தை. ஆனா அப்பப்போ ரொம்ப அழறா, சமாதானம் பண்ணதான் கஷ்டமா இருக்கு என்றவன் முகம் லேசாக சுருங்கியது. அவனின் வருத்தம் அவர்களுக்கும் புரிந்தது. ஆனால் என்ன ஆறுதல் சொல்ல முடியும்? எதுவுமே முடியாதே என்ற இயலாமை பெரியவர்களை கட்டி போட்டது. பேச எத்தனையோ வார்த்தைகள் இருந்தும் பேசினால் எங்கே வார்த்தைகள் பிசகிவிடுமோ என்ற தயக்கம் அங்கிருந்த மூவரையும் ஒரே நேரத்தில் தாக்க மௌனத்தை தங்களின் ஆயுதமாக்கிக் கொண்டனர். மௌனம் கூட சில நேரங்களில் கூர்மையான ஆயுதம்தான்.
மௌனத்தால் கூர்மையாக குத்தவும் முடியும், குடைவாள் போல வெட்டி சாய்க்கவும் முடியும். தங்கள் மாப்பிள்ளையின் மௌனம் கூட அந்த பெரியவர்களுக்கு அந்த நேரம் அப்படித்தான் இருந்தது. தங்களை வார்த்தை என்னும் ஆயுதத்தால் அவன் தாக்கியிருந்தாலும் இவ்வளவு வலித்திருக்காது போலும். ஆனால் அவர்களை குற்றம் சொல்லாமல் அவன் காட்டிய மௌனம் அவர்களை கூர்வாளாய் குத்தியது. அதற்கு மேலும் அந்த அறைக்குள் சூழ்ந்திருந்த மௌனத்தை தாங்க முடியாமல், சரிங்க மாப்பிள, உடம்ப பார்த்துக்கோங்க, நாங்க கிளம்புறோம் என்றார் ராஜசேகர். போயிட்டு வாங்க மாமா, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. யார் என்ன சொன்னாலும் என் ஒய்ஃப் எப்படிப்பட்டவன்னு எனக்கு நல்லா தெரியும் என்றான் அழுத்தமாக. மாப்பிள என்று சட்டென்று அவன் அடிபடாத கையை எடுத்து கண்களில் ஒற்றிக்கொண்டார் ராஜசேகர். அவர் கண்களில் படர்ந்த ஈரம் அவன் கையை தொட்டது. மீனாட்சியும் சேலை தலைப்பால் தன் கண்களை துடைத்துக் கொண்டார். என்ன மாமா இது கலங்கிக்கிட்டு என்று மென்மையாக கடிந்து கொண்டான் விஸ்வா. இந்த பொண்ணு இப்படி பண்ணிட்டாளேன்னு அவளை பெத்த நாங்க கூட ஒரு செகண்ட் நினைச்சிருக்கோம் மாப்ள. ஆனா நீங்க அவ மேல நீங்க வச்சிருக்கிற நம்பிக்கை எங்களையே கூச செஞ்சிருச்சு மாப்ள என்றவரின் குரல் தெளிவில்லாமல் கரகரத்தது. என் விதுவை பத்தி நீங்களும் தவறா நினைச்சீங்களா? என்ன மாமா இது, உங்ககிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கல என்றான் ஒவ்வாமையுடன். அது அது அவளை நாங்களும் நம்புறோம் மாப்பிள, ஆனா என்று அவர் தடுமாற, போதும் மாமா, நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம் என்று அவரின் பேச்சை நிறுத்தியவன், யார் தப்பா நினைச்சாலும் நான் என் வித்துவை தப்பா நினைக்க மாட்டேன், எனக்கு அது போதும் என்று முடித்து கொண்டான். அதில் அந்த பெரியவர்கள் இன்னும் உடைந்து போனார்கள். இப்படிப்பட்ட உங்க கூட வாழாம என்று மீனாட்சி ஏதோ சொல்ல வர தன் கண்களில் கடுமையை காட்டி அவரின் பேச்சை நிறுத்தினான். மன்னிச்சிடுங்க மாப்பிள என்று முனகினார் மீனாட்சி. இனி என்ன பேசினாலும் வார்த்தைகள் பெசகதான் செய்யும் அத்தை, நீங்க கிளம்புங்க, நான் ஏதாவது தகவல் கிடைச்சா உங்களுக்கு சொல்றேன் என்று பேச்சை முடித்து கொண்டான். மாப்பிள என்று தயங்கி அழைத்தார் மீனாட்சி. இன்னும் என்ன என்பது போல அவன் பார்க்க, குழந்தைய பார்க்கணும் போல இருக்கு மாப்பிள, புள்ள கண்ணுக்குள்ளேயே இருக்கா என்றார். வீட்டுக்கு வந்து பார்க்க வேண்டியதானே அத்தை, அவ உங்க பேத்தி, நீங்க எப்ப வேணாலும் வீட்டுக்கு வந்து அவளை பார்க்கலாம் என்றான். இல்ல மாப்பிள, அது வந்து என்று தயங்க நெற்றியை சுருக்கி அவரை பார்த்தான். அவரின் தயக்கம் என்ன என்று அவனுக்கு நொடியில் பிடிபட்டு போனது. வீட்ல யாரும் எதுவும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படி எதுவும் நடக்காம நான் பாத்துக்கிறேன். நீங்க எப்ப குழந்தைய பார்க்க நினைக்கிறீங்களோ அப்ப தயங்காம வாங்க என்றான். அவன் வார்த்தைகள் தைரியம் கொடுக்க சந்தோஷத்துடன் தலையை ஆட்டினார். அதே சந்தோஷத்துடன் அவர்கள் விடை பெற்று சென்றனர். அவர்கள் வெளியே சென்றதும் கோபத்துடன் உள்ளே வந்தார் கவிதா.
நீ செஞ்சது ஒன்னும் சரியில்லை விஸ்வா. இப்ப எதுக்கு உன் மாமியார் மாமனார நம்ம வீட்டுக்கு குழந்தைய பார்க்க வர சொன்ன? அந்த அம்மா குழந்தைய பார்க்க ஒரு நாள் வீட்டுக்கு வரேன்னு என்கிட்டயே சொல்லிட்டு போகுது, கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம என்று பொரிந்தார் கவிதா. அன்னையை கூர்மையுடன் பார்த்தவன், அது அவங்க மகளோட வீடு தானமா? அவங்க மக வீட்டுக்கு வர அவங்களுக்கு எதுக்கு கூச்சம் வரணும் என்று கேட்டான். அதில் அவருக்கு இன்னும் தான் கோபம் வந்தது. மகளே அந்த வீட்ல ஒழுங்கா வாழல, ஒழுக்கம் கெட்டு போயி என்றவர் மேலும் என்ன சொல்லியிருப்பாரோ? அம்மா என்ற மகனின் கடுமையான அதட்டலில் அவரின் பேச்சு அப்படியே அடங்கி போனது. அவனின் கண்கள் சிவந்து இரத்த நிறம் கொண்டது. நெற்றி பொட்டு புடைத்து அவனின் கோபத்தின் அளவை காட்டியது. தாடைகள் ஆத்திரத்தில் இறுகின. உணர்ச்சி வேகத்தில் அவன் கைகள் நடுங்கின. அவனின் ரௌத்திரத்தை கண்ட அந்த அன்னையே நடுங்கி ஒரு அடி பின்னால் நகர்ந்தார். இப்ப நீங்க பேசினது ராஜசேகர் மகளை இல்ல, என் மனைவிய. இப்படி ஃபேக்டரியில ரெண்டு பேரு என் மனைவிய பத்தி தவறா பேசினதுனாலதான் அவங்கள அடிச்சிட்டு வந்து நான் இங்க வந்து படுத்திருக்கேன் என்றான் கடுமையாக. அப்போ என்னையும் அடிச்சிருவேன்னு சொல்றியா என்று குரல் நடுங்க கேட்டார். மகனின் பேச்சை அவரால் தாங்கவே முடியவில்லை. அவனின் வாழ்க்கையே நிர்மூலமாக்கி சென்ற மனைவியை குறை சொன்னதற்காக என்னையே அடிப்பானா என்ற எண்ணம் அவரை அடியோடு அடித்து வீழ்த்தியது. மகன் அடிக்காமலேயே அடி வாங்கியதாக உணர்ந்தார் அந்த தாய். அவரின் கண்களிலிருந்து கடகடவென்று கண்ணீர் இறங்கி வந்தது. அன்னையின் மிரண்ட பாவத்தையும் கண்ணீரையும் கண்ட பிறகும் கூட அவனுக்கு கோபம் அடங்கவில்லை. அதனால் அவருக்கு எந்த சமாதானமும் சொல்லாமல் கண்களை இறுக மூடிக்கொண்டான். மகனின் அந்த செயலில் இன்னும் நெஞ்சிலே பலமாக அடி வாங்கியது போல உணர்ந்தார். அங்கே இருக்க பிடிக்காமல் வெளியே சென்று அமர்ந்து விட்டார் கவிதா. அவரின் கண்களிலிருந்து கண்ணீர் கட்டுக்கடங்காமல் பெருக்கெடுத்தது. தன் ஒரே மகனின் வாழ்க்கை பட்டு போனதே என்ற ஆதங்கத்தில் பேசினால் என்ன வார்த்தை சொல்லிவிட்டான் என்று அவரின் மனம் புலம்பித் தள்ளியது. இனி மகன்தான் தன் ஆதாரம் என்று இதுவரை நினைத்தவருக்கு இப்பொழுது அவ்விடத்தில் அவரின் மகன் தெரியவில்லை. ஒரு மனைவியின் கணவனாக மட்டுமே தெரிந்தான். அதன் பிறகு வந்த நாட்கள் இயந்திரத்தில் நகர்ந்தது. மருத்துவமனையில் மகன் கூடவே இருந்து அவனுக்கு வேண்டியதை செய்தாலும் அவனிடம் பேச மறுத்தார் கவிதா. ஏனோ அவனும் அவரை கவனித்து சமாதானம் செய்யும் நிலைமையில் இல்லை. அவன் மனம் முழுவதும் வேறு சிந்தனைகள் ஆக்கிரமித்திருந்தன. படுக்கையில் இருந்தாலும் வேலைகள் அவனை சூழ்ந்திருந்தன. கம்பெனி வேலைகளை போனிலேயே கவனித்துக் கொண்டான். அவனின் சித்தப்பாவும் மாமாவும் கம்பெனியை பார்த்து கொள்வதால் அவனால் சமாளிக்க முடிந்தது. கூடவே சமருக்கு அழைத்து அவன் கொடுத்த வேலை எந்த அளவில் இருக்கிறது என்று விசாரித்தும் கொண்டான். இதற்கிடையே அவனின் குழந்தையையும் பார்க்க வேண்டும் போல இருந்தது. அன்னை தன்னிடம் பேசாததால் அவரிடம் கேட்காமல் அவனுக்கு வீட்டிலிருந்து அன்று காலை உணவை எடுத்து வந்த அத்தையிடம் கேட்டான்.
மதியம் சாப்பாடு எடுத்துட்டு வரும்போது குழந்தையையும் தூக்கிட்டு வாங்க அத்தை, பார்க்கணும் போல இருக்கு, 4 நாள் ஆச்சு அவளை பார்த்து என்றான். சரிப்பா, மத்தியானம் நான் வர முடியுமான்னு தெரியல, வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கு. இன்னைக்கு மத்தியானம் சரளா வருவா, அவளை தூக்கிட்டு வர சொல்றேன் என்றார் கற்பகம். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் என்று உடனே மறுத்தார் கவிதா. விஸ்வா அன்னையை ஏன் என்பது போல பார்க்க, ஏன் அண்ணி என்று கற்பகம் வாய்விட்டே கேட்டார். மகனை பார்க்காமல், நீதானே குழந்தைக்கு நேத்து நைட்டு காய்ச்சல் வர மாதிரி இருக்குன்னு சொன்ன கற்பகம், அதோட இங்க அழைச்சிக்கிட்டு வந்தா அவளுக்கு சேராம போயிடும். அதனால நாளைக்கு தான் இவனை வீட்டுக்கு அனுப்பிடுவேன்னு டாக்டர் சொல்லிட்டாரே, நாளைக்கு பார்த்தா போதும் என்றார். ரூபிக்கு காய்ச்சலா? ஏன் அத்த, ஏன் இதை என்கிட்ட சொல்லவே இல்லை என்று கேட்டான் விஸ்வா. காய்ச்சல்லாம் இல்லை விஸ்வா, புள்ளைக்கு உடம்பு கொஞ்சம் கனகனன்னு இருந்தது, வேற ஒன்றும் இல்லை. அதான் நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி அன்னிக்கிட்ட சொல்லிட்டேன், அவங்க உனக்கு சொல்லலையா என்று திருப்பி கேட்டார். அவனின் பார்வை இப்பொழுது கூர்மையாக அன்னையின் புறம் திரும்பியது. அவன் மாத்திரையை போட்டுட்டு தூங்குனதுக்கு அப்புறம்தான் நீ போனை போட்ட கற்பகம். அதுதான் சொல்ல முடியல, காலையில நான் மறந்துட்டேன். மகனின் பார்வைக்கு நாத்தனாரிடம்தான் பதில் சொன்னார் கவிதா. ஓ சரி அண்ணி, குழந்தை இப்ப நல்லா இருக்கா விஸ்வா, நைட்டு தூங்கி எழுந்த பிறகு பிள்ளைக்கு சரியாயிடுச்சு, நீ கவலைப்படாத விஸ்வா, நாளைக்கு நீ நேர்லயே பார்க்கலாம். சரி நான் கிளம்பட்டுமா என்று இருவரிடமும் பொதுவாக பேசிவிட்டு கிளம்பினார் கற்பகம். அவர் சென்றதும் இன்னும் கூர்மையுடன் அன்னையை துளைத்தது விஸ்வாவின் பார்வை. நிஜமாவே காலையில என்கிட்ட சொல்ல மறந்துட்டீங்களாமா? இல்ல இவன்கிட்ட எதுக்கு சொல்லணும்னு விட்டுட்டீங்களா? அவ ஏன் பொண்ணுமா? அவளுக்கு உடம்பு சரியில்லாம போனதை கூட என்கிட்ட இருந்து மறைச்சிருக்கீங்க, இது சரியில்லம்மா என்றான் குற்றம் சாட்டும் குரலில். கூடவே ஆதங்கமும் அவனிடம், எப்படி சொல்லாமல் இருக்கலாம் என்ற கோபமும் கூட. அதை அவனின் கேள்விகளிலேயே நன்றாக புரிந்து கொண்டார் கவிதா. இப்போது பார்வையை திருப்பாமல் மகனின் பார்வையை நேருக்கு நேராக எதிர்கொண்டார் கவிதா. அவரின் கண்கள் தீவிரத்துடன் அவனை துளைத்தன. உன் பிள்ளைக்கு லேசா காய்ச்சல் வந்த மாதிரி இருந்ததை மறைச்சதுக்கே உனக்கு என் மேல இவ்ளோ கோவம் ஆதங்கம் எரிச்சல்லாம் வருதே, அதே கோவம் ஆதங்கம் எரிச்சல் தானே உன் வாழ்க்கைய பாழாக்கிட்டு போன உன் பொண்டாட்டி மேல எனக்கும் இருக்கு விஸ்வா. உன் பிள்ளைக்கு நீ துடிக்கிறது போலதானே என் மகனுக்காக நானும் துடிப்பேன் விஸ்வா. என்னை சுற்றி பல உறவுகள் இருக்கலாம், எனக்கு இருக்கிற ஒரே உறவு என் மகன் நீ மட்டும்தான். அதுவும் உன் அப்பா என்னை விட்டுட்டு போன பிறகு நீ மட்டும்தான் எனக்கு எல்லாம். உன் வாழ்க்கை இப்படி பட்டமரமா போயிடுச்சேன்னு தினமும் நான் உறங்க கூட முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னோட தவிப்புக்கும் உன்னோட துடிப்புக்கும் உன் பிள்ளைய இப்போ யாரோ பாத்துக்க வேண்டிய சூழ்நிலையும் கொடுத்துட்டு போனது உன் பொண்டாட்டி விஸ்வா. அவளை ஒரு வார்த்தை சொல்லிட்டேனே நீ என்னையே அடிச்சிருவேன்னு சொல்ற. அப்படியே பெத்த மனசு குளிர்ந்து போயிடுச்சு விஸ்வா, ரொம்ப ரொம்ப குளிர்ந்து போச்சு.
அதுவரை தைரியமாக கேள்வி கேட்ட கவிதா கடைசியில் பேச முடியாமல் கண்கள் கலங்க பேச்சை நிறுத்தினார். அன்னையின் நியாயமான கேள்வியும் அவரின் ஆதங்கமும் அவனின் வாயடைக்க வைத்தது. தன் வார்த்தைகள் அவரை பலமாக தாக்கியுள்ளதை நினைத்து கீழ் உதட்டை லேசாக கடித்து கொண்டான். அடிபடாத கையை இறுக மூடி திறந்தான். சாரிமா என்று மெல்ல முணுமுணுத்தான். அடிப்பேன்னு சொல்லலமா, நீங்க அப்படி பேசுறது பிடிக்கலன்னு தான் சொன்னேன் என்றவன் கண்கள் மூடிக்கொண்டு எதையோ நினைத்து மருகின. அவனின் தொண்டை குழி அவஸ்தையுடன் ஏறி இறங்கியது. யார் என்ன சொன்னாலும் என் விதுவை என்னால தப்பா நினைக்க முடியாதுமா. விதுவை எல்லாரும் தப்பு பண்ணிட்டான்னு சொல்றீங்க, ஆனா அவ தப்பு பண்ணிருக்க மாட்டான்னு என் உள் மனசு கூவி கூவி சொல்லுதுமா. அவளை பெத்தவங்க கூட அவளை விட்டு ஒரு அடி தள்ளி நின்னுதான் பழகியிருப்பாங்கம்மா. ஆனா அந்த ஒரு அடி கூட தள்ளி இல்லாம அவ கூட ஊனும் உயிருமா வாழ்ந்தவமா நான். முழுசா 1.5 வருஷம் அவ கூட வாழ்ந்திருக்கேன். அவளோட ஒவ்வொரு அணுவும் எனக்கு அத்துப்பிடி. அவ கண் பார்வை கூட என்ன பேசும்னு எனக்கு தெரியுமா. அவளுக்கு என் மேல எவ்வளோ பாசம் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். இதோ இப்படி படுத்திருக்கேனே, இப்படி ஒரு நிலைமையில அவ என்னை பார்த்திருந்தா எப்படி உடஞ்சு போயிருப்பா தெரியுமாமா? என்னை பார்த்துக்கிறத விட அவளை சமாளிக்கிறது தான் பெரும் பாடா போயிருக்கும். அவ்வளவு ஏன் என் மேல உயிரையே வச்சிருக்காமா. அப்படிப்பட்டவளை இப்ப எல்லாரும் தப்பு செஞ்சிட்டான்னு சொல்லும்போது என்னால எப்படிம்மா நம்ப முடியும்? முடியாதுமா, என்னால முடியாது. என் விது தப்பு பண்ணிருப்பான்னு என்னை பெத்த அம்மா நீங்க சொன்னா கூட நான் நம்ப மாட்டேன் என்று கண்களை திறக்காமலேயே உறுதியுடன் சொன்னான் விஸ்வமித்ரன். அவன் நெஞ்சம் முழுவதும் நிறைந்திருந்த தன் மனைவியின் மீதான காதல் வார்த்தைகளாக வழிந்தோடியிருந்தது. அவன் மூடியிருந்த இமையின் ஓரம் சூடாய் துளிர்த்து வெளியேறியது நீர்த்துளிகள். தன் மனைவியின் மேல் தன் மகன் வைத்திருக்கும் நம்பிக்கையை பார்த்து உறைந்து போனார் கவிதா. இத்தனை நாட்களும் இவளை போய் மகன் இப்படி நினைத்து உருகுகிறானே என்று மருகியவர்தான். ஆனால் காரணமில்லாமல் மகன் உருகவில்லையோ என்று அந்த நொடி அவருக்கு தோன்றியது. இத்தனை நாட்களும் தனக்குள்ளேயே இறுகி யாரிடமும் சரியாக பேசாமல் இருந்தவன் இன்று தன் மனதை அன்னையிடம் மொத்தமாக கொட்டியிருந்தான். மகனின் கண்ணீர் துளிகளைக் கண்டவர் அவன் அருகில் சென்று கண்ணீரை துடைத்து விட்டார். அப்படியே அன்னையின் கையில் கன்னத்தை அழுத்தி கொண்டான் விஸ்வா. ஒரு குழந்தைக்கு தகப்பனானவன் இப்போது அன்னையின் கையில் மழலையாய் மாறிப்போனான் அந்த ஆண்மகன்.